அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அர்பஈன் நவவியின் பதினாறாம் ஹதீஸ். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். ஒரு நபர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், இறை தூதரே, எனக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள் என்று கேட்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், லா தக்தப், கோபப்படாதே. ஃபரத்தத மிராரன், அந்த நபர் திரும்ப திரும்ப எனக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள் நல்லுபதேசம் செய்யுங்கள் என்று கேட்க, ஒவ்வொரு முறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே நல்லுபதேசத்தை லா தக்தப், கோபப்படாதே என்றே கூறினார் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, கோபப்படுவது என்பது மனிதனின் இயல்பான ஒரு விஷயம். எனவே கோபப்படாமல் யாராலும் இருக்க முடியாது. கோபம் வரதான் செய்யும். நமக்கு பிடிக்காத விஷயங்களிலே, நம்முடைய இயல்புக்கு மாறான, நம்முடைய கருத்துக்கு முரணான விஷயங்களை பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுது கோபம் வரதான் செய்யும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. கோபப்படாதே என்று சொன்னால் கோபமே வரக்கூடாது என்பது அர்த்தம் அல்ல. அப்படி சொல்லியிருந்தால் அது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமாக இருந்திருக்கும். கோபம் வரதான் செய்யும். ஆனால் அந்த கோபத்தை தவறான விதத்திலே வெளிப்படுத்தக்கூடாது. அந்த கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்றாம் அத்தியாயத்தின் நூத்தி முப்பத்தி நான்காம் வசனத்திலே நல்லடியார்களை புகழ்ந்து சொல்லும் பொழுது கூறுகிறான், வல் காதிமீனல் கைத் வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். இந்த நல்லடியார்கள் கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மேலும் மக்களை மன்னித்து விடுவார்கள். கோபத்தின் காரணமாக அந்த கோபத்தை தவறான விதத்திலே வெளிப்படுத்தி அடித்து விடுவதோ திட்டுவதோ என்று எல்லாம் செய்யாமல் அவர்கள் கோபத்தை அடக்கி கொண்டு அவர்கள் பிறரை மன்னித்து விடுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தகைய நல்லடியார்களை நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே கணித்திற்குரியவர்களே, கோபப்படுவது, கோபம் வருவது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. கோபத்தை அடக்கி கொள்ள வேண்டும். கோபத்தை வெளிப்படுத்தி திட்டுவதோ சபிப்பதோ அடிப்பதோ என்கிற காரியங்களில் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. நம் முன்னால் இருக்கக்கூடியவர் செஞ்ச அந்த காரியத்தின் காரணமாக அல்லது சொன்ன சில வார்த்தைகளின் காரணமாக கோபம் வரலாம். ஆனால் உடனே அவர்களை மன்னிக்க முயற்சிக்க வேண்டும். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைஷ லைஸ ஷதீது பிஸ்ஸுரஅ, மல்யுத்தத்தில் குத்து சண்டையில் ஒருவன் பிறரை வீழ்த்தி விடுவது இது பலம் அல்ல, அவன் பலசாலி அல்ல. மாறாக யார் தன்னுடைய கோபத்தை அடக்கிக் கொள்கிறானோ அவன்தான் உண்மையான பலசாலி என்று சொன்னார்கள். எனவே கோபப்பட்டு உடனே முன்னால் இருக்கக்கூடியவனை அடித்துவிட்டு அவனை வீழ்த்தி விடுவது பெரிய விஷயம் அல்ல, இது பலம் அல்ல, இத்தகையவர்கள் பலசாலி அல்ல. மாறாக கோபம் வரும் பொழுது கோபத்தை அடக்கி கொள்வ கொள்பவர்கள்தான் பலசாலி என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கோபப்படும் பொழுது ஒருபோதும் ஒருபோதும் ஒரு மனிதரால் என்ன செய்ய முடியாது, சரியாக யோசிக்க முடியாது, சரியான முடிவை எடுக்க முடியாது. கோபமாக இருக்கும் பொழுது பல முறை எனக்கும் உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும். கோபமாக இருக்கும் பொழுது சில வார்த்தைகளை பேசிவிடுவோம், அல்லது சில காரியங்களை செய்து விடுவோம், சில நடவடிக்கைகளை எடுத்து விடுவோம். கோபம் சென்ற பிறகு நாம் யோசிப்போம், வருந்துவோம், அந்த வார்த்தையை சொல்லாமல் இருந்திருக்கலாமே, இந்த காரியத்தை இப்படி செய்யாமல் இருந்திருக்கலாமே என்று கோபம் போன பிறகு நம்முடைய மனசு சொல்லும், நம்முடைய அறிவு சொல்லும், நீ சொன்ன வார்த்தை தவறான வார்த்தை, நீ செஞ்ச அந்த காரியம் தவறான காரியம். எதற்காக? கோப கோபப்படும் பொழுது ஒருவரால் சீராக நல்ல முறையில் சரியாக யோசிக்க முடியாது, சரியான முடிவை எடுக்க முடியாது. எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யக்தியன்ன அஹதுக்கும் பைன இஸ்னைனி வஹுவ கதுபான். கோபமாக இருக்கும் பொழுது ஒருவர் என்ன செய்யக்கூடாது, இரண்டு நபர்கள் மத்தியிலே தீர்ப்பு வழங்கக்கூடாது. கோபமாக இருக்கும் பொழுது இரண்டு நபர்கள் மத்தியிலே இரண்டு நபர்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை வந்து அதில் தீர்ப்பு வழங்க போனால் நிச்சயமாக தவறு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் கோபமாக இருக்கும் பொழுது ஒருவன் சரியான முடிவை எடுக்க மாட்டான். எனவேதான் கணித்திற்குரியவர்களே, அந்த நேரத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாமல், எந்த ஒரு வார்த்தையும் பேசி விடாமல் மௌனம் காத்து என்ன செய்ய வேண்டும்? அந்த கோபமாக இருக்கக்கூடிய நேரத்தில் எங்கு கோபப்படுகிறோமோ, யார் முன்னால் கோபம் வருகிறதோ அந்த இடத்தை விட்டு சென்று விட வேண்டும். அந்த விஷயத்தை இன்னும் அதிகப்படுத்தாமல் நீட்டிக்காமல் அந்த இடத்தை விட்டு சென்று விட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே சில விஷயங்களை சொல்கிறார்கள். ரசூல் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார், உங்களில் ஒருவருக்கு கோபம் வந்தால் அவர் நின்று கொண்டிருந்தால் உட்கார்ந்து விடட்டும், உட்கார்ந்திருந்து அவருக்கு கோபம் போகவில்லை என்று சொன்னால் படுத்து விடட்டும் என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே என்ன அர்த்தம்? தன்னுடைய நிலைமையை மாற்றி மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கும் பொழுது கோபம் வந்திருக்கிற வந்து கொண்டிருக்கிறதோ அதே இடத்தில் நின்று கொண்டிருந்து அதே விஷயத்தில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தால் இன்னும் கோபம் அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்த கட்டத்தில் அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பின் பக்கம் அழைத்து செல்லும். எனவேதான் கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இடத்தை விட்டு போக வேண்டும்.
நின்று கொண்டிருந்தால் உட்கார வேண்டும், உட்கார்ந்து கொண்டிருந்தால் படுத்து விட வேண்டும், அல்லது சென்று உது செய்ய வேண்டும், அல்லது தண்ணீர் குடிக்க வேண்டும். ஏதாவது இப்படிப்பட்ட விஷயங்களை செய்து தன்னுடைய கோபத்தை அடக்க முயற்சி செய்ய வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. அதே நேரத்தில் கண்ணியத்திற்குரியவர்களே, யாரால் கோபம் வருகிறதோ அவர்களை பார்த்து திட்டினால், சபித்தால் அல்லது அடித்து விட்டால், எந்த அளவிற்கு என்று சொன்னால் கோபத்தின் காரணமாக தானே பல இடங்களில் கொலை நடக்கிறது. எனவே அந்த காரியங்களில் ஈடுபட்டால் எனக்கு தானே நஷ்டம், என்னுடைய மறுமை வாழ்க்கை தானே பாதிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் யாரால் எனக்கு கோபம் வருகிறதோ நான் கோபத்தை அடக்கி கொண்டு அவர்களை மன்னித்து விடுவேன் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு கொடுக்கக்கூடிய கூலியே வேறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் இப்படி பொறுமையாக இருப்பார்களோ, கோப கோபம் கொள்ளாமல் கோபத்தை வெளிப்படுத்தாமல் பொறுமையுடன் செயல்படுவார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பிகைரி ஹிசாப், அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணக்கே இல்லாத கூலியை வழங்குவான். பிறரை நாம் மன்னித்து விடுவோமே ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தவறுகளை, நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் இந்த மகத்தான கூலியை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக கோபத்தை அடக்கி கொண்டு நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்த இந்த உபதேசத்தின்படி செயல்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.